நீராரும் கடல் கொடுத்த கடல் கொடுத்த கடல் கொடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமத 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 திகழ்வரத கண்டமிதில் தெக்கனிரும் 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 அதில் சிறந்த திராவிடனல் திருநாடும்.
அப்படிதான் எழுதிருப்பாங்க.
கேளுங்க, என்ன அப்படி பாக்குறீங்க?
கோபால, இந்த லெட்டர் படி. என்ன எழுதிருக்கான்?
நீராரும் கடலுடுத்த
கடல் கொடுத்த கடல் கொடுத்த.
இல்ல இல்லையா?
இல்லையே, அதெல்லாம் இல்லையே.
இருக்குடா இருக்குடா.
எங்கடா இருக்கு? இருந்தா படிக்க மாட்டேனா?
சரியா படிக்கிறது இல்லையா? கூட்டெழுத்து சுருக்கெழுத்து என்னடா படிச்ச? படி படி.
சீராரும் வதனமென
வதனமத.
டேய், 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 எங்கடா போற?
ஐயா ஒண்ணுக்கு வந்துடுறியா?
பொறுத்துட்டு நில்றா.
வவுறு வலிக்குதியா?
சும்மா நில்றா. இதுல
தெக்கனிரும் தெக்கனிரும் தெக்கனிரும்
போடலையே.
நீராரும் கடல் கொடுத்த
இல்லைங்களே.
வதனமத.
அதெல்லாம் ஒண்ணும் எழுதலைங்க.
டேய் நல்லா படுறா.
டேய் கேட்டுட்டு இருக்கேன்ல.
கேளு கேளு கேளு.
அப்புறம்
தெக்கனிரும் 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 அதில் சிறந்த
போடவே இல்ல.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
வட்ட பாறையிலே வட்ட வட்ட பாறையிலே சீமன் வந்து ஆடையிலே சீமனுக்கு பைத்தியம் புடிச்சுருச்சு டக்கு முக்குடிக்கு தாளம். நீங்க சீமன கண்டலோடிருங்க டக்கு முக்குடிக்கு தாளம். வட்ட வட்ட பாறையிலே.
எவ்வளவு கேவலப்படுத்துறாங்க பாரு, எவ்வளவு அசிங்கப்படுத்துறாங்க.
ஆமாங்க.
என்ன படுத்துறாயா?
நீங்க எல்லாம் இவரை இவ்வளவு அவமானப்படுத்தியோம், அவர் எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு இங்க இருக்காரு. ஏன் தெரியுமா?
காசு பணம் துட்டு. மாநாட்டுக்கு அண்ணன் அழைப்பை எழுதி வச்சிருக்கேன். என் கைப்பட ரெண்டு மூணு கடிதம் இருக்கு. அந்த கடிதங்களை வாங்கி சொந்தக்காரனை புறம் எடு.
அப்படியே ஊர்ல நாலு பேரை கூப்பிட்டு பஞ்சாயத்து பால் டால் குடிச்சிட்டான்.
ஏன்
பஞ்சாயத்து விஷம் குடிச்சிட்டான்
ஏன்
அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்பத்திரி கொண்டுட்டு போறதுக்கு ஓடி போய் ஒரு கார் எடுத்துட்டு வா.
ஏப்பா
நேத்து தானே பார்த்தேன், நல்லா தானே
தம்பி. நம்முடைய கேப்டன் அவர்கள் திரைப்படத்துறையில் பணியாற்றுகிற போது பாரபட்சம் இல்லாமல் எங்களை எல்லாம் பேரன்பு கொண்டு நேசித்த ஒரு பெருந்தகை.
யாராது டேய், யாராது உள்ள வேண்டா கத்துறது.
தனிப்பட்ட முறையில் நாங்கள் எல்லாம் அவரோடு மிக நெருங்கி பழகிய பிள்ளைகள்.
அதெல்லாம் கிடையாது.
கேப்டன் கேப்டன் என்று அன்போடு அழைத்து அவரோட பழகியவர்கள் நாங்கள் எல்லாம்.
யாராது அறிவில்ல?
வணக்கம்.
சும்மா இருக்கணும். அப்புறம் அப்புறம் இவங்களை விட்டு வரட்டுங்கன்ற பார்த்து.
பிப்ரவரி இருபத்தி ஒன்னு திருச்சியில மாநாடு. நீ என்ன பண்ணுவே தெரியாது. அண்ணே வண்டி கிடைக்கல, கட்டிச்சோர கட்டி கருவாடை சுட்டுக்கிட்டு கூட கால்நடையா கூட வா.
என்னால முடியாது.
இல்ல வாடகைக்கு மிதி வண்டி வாங்கி மிதிச்சுக்கிட்டாது வா.
என்னால முடியாது.
நீ வந்துரு.
என்னால முடியாது.
அண்ணே உனக்காக காத்திருப்பேன்.
என்னால முடியாது.
நீ என்ன பண்ணுவே தெரியாது.
இவரு சொல்லுவாராமா,
கட்டிச்சோர கட்டி கருவாடை சுட்டுக்கிட்டு கூட கால்நடையா கூட வா.
நாம கேட்டுக்கணுமா?
எப்படியாவது நம்ம வென்று ஆகணும். அதுக்கு ஒரு வழிதான் இருக்கு. இந்த பிள்ளைகள் நான் நிறுத்துற இடத்துல தயவு செய்து எங்களை சாதி மதம் பாத்துறாத, பார்த்தா போடாத. இந்த சாதிக்கார பயல சீமா நிறுத்திருக்கேன், போடாத போடாதடா. பாரதியை பாடாது போற்றாத தமிழ் சமூகம் இருந்தா என்ன, செத்தா என்னடா, செத்தா என்னடா.
நாங்க வேணா ஒரு அஞ்சு பேர் ஒன்னா தற்கொலை பண்ணிக்கிட்டுங்களா?
சட்டசபைக்கு போவாரா சீமான்? சீமான் ஆட்சியை பிடிப்பாரா? சீமான் பேசுவது சரிதான், கொள்கை சரிதான், அதிகாரத்துக்கு வருவாரா? வருவாரா வருவாரா வருவாரா?
அவன் வரமாட்டான் வரமாட்டான் வரமாட்டான்.
தளபதி தளபதி தளபதி.
தம்பி கீழே இறங்கு.
தளபதி தளபதி தளபதி
தம்பி கீழே இறங்குப்பா, ப்ளீஸ் கீழே இறங்குப்பா.
டிவிகே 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 டிவிகே.
Okay, thank you thank you. கீழே இறங்கு.
தளபதி தளபதி தளபதி.
கீழே இறங்குப்பா. நீ இறங்குனாதான் முத்தம் கொடுப்பேன். எதிரிகள் யாருன்னு சொல்லிட்டு களத்துக்கு வந்திருக்கிறோம்.
இப்ப ப்ரோ
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல களத்துல இருக்கிறாங்களோ அவங்கள மட்டும் தான் எதிர்ப்போம். எதிர்க்கிற ஐடியாலாம் இல்ல பாஸ். நீங்க கேட்கிறீங்கன்றதுக்காக எல்லாம் எதிர்த்துட்டு இருக்க முடியாது பாஸ்.
சினிமாவுல பஞ்சடா தம்பி.
எங்களுக்கு நிறைய வேலை இருக்கு
முருகன் மீது ஒரு தலை காதல். முருகனை செருப்பாட்டு அடிச்சு பாக்குறாரு, போக மாட்டேங்கிறான். அவன் அம்பேத்கரை பேசுவான், அவன் வள்ளுவரை பேசுவான், வரலாற பேசுவான், வைகுந்தரை பேசுவான். எனக்கு ஓட்டு போடுங்க, வீட்டுல கொண்டாந்து மாட்டுக்கறி தர்றேன், கூச்சமே பட மாட்டான். அடுத்தவன் அப்பனை தாப்பன்னு சொல்லிக்குவான், இன்சுலின் போட்டுக்குவேன். தமிழ்நாட்டின் சாபக்கேடு.
அறுபது வருஷம் ஆண்டுட்டாங்களடா ரெண்டு பேரும். இப்பவும் ஒண்ணும் கெட்டு போகல. இன்னும் நாலு மாசம் தான் இருக்கு.
மூக்கு கீழே பஞ்சாயத்து கிணறு மாதிரி ரவுண்டா ஒண்ணு இருக்க, ஆ அதை மூடி வச்சிருந்தீங்கன்னா எல்லாம் ஒழுங்கா நடக்கும்.
ஐயா கருணாநிதி திமுக ஆட்சியில் இருக்கும்போது, அம்மா ஜெயலலிதா ஆட்சியில் இருக்கும்போது அதை ஏன் வீழ்த்தி அதிகாரத்துக்கு வந்துட முடியும்னு களத்துக்கு வந்த பிள்ளைகள் ஏமாத்திரம்டா நீங்களா? டேய்
போடா, அண்ணனுக்கு டொருனா வாங்கிட்டு வாடா.
ஜேஸ்டி குடிக்கிறான் தம்பாலானே.
எடப்பாடி பழனிசாமி கூட அஞ்சு வருஷம் ஆண்டுட்டார், நாலரை ஆண்டு. ஐயா ஸ்டாலின் அஞ்சு ஆண்டு ஆண்டுட்டாப்ல. ஒரே ஒரு முறை
புடிங்கிருப்ப. போடா, போய் ஸ்ட்ராங்கா டீ வாங்கிட்டு போ.
நீ என்ன நீ ஓட்டுக்காக கத்திக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறியா? இது வரைக்கும் எனக்கு போட்டியா? திமுக ஐயா ஸ்டாலின் கட்சி அல்ல, அதிமுக ஐயா எடப்பாடியின் கட்சி அல்ல, காங்கிரஸ் அருமை சகோதரர் ராகுல் காந்தியின் கட்சி அல்ல, பாரதிய ஜனதா ஐயா மோடியின் கட்சி அல்ல. ஆனால் நாம் தமிழர் கட்சி என் கட்சி.
இந்த பானை தண்ணி எடுத்து போய் கொட்டி கக்கூஸ் கழுவு போ
சொல்றாங்கல்ல. சரி,
இவங்க அந்த கக்குசிலே பூட்டி வச்சு முருகான்னு கத்து என் பாட்டை முகம் வரும், அதுக்கப்புறம் பேரன் என் முகம் தான் வரும்.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதன்னு சொல்லிருக்கேன் நானு.
காலையில சாப்பாடு கொடுத்துன்னு காலையில பேசுவான்.
உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று பாகுபாடு பாராட்டாது எல்லாரையும் சமமாக பார்ப்பான். அதனால் அவன் பார்ப்பான்.
இரவு யாராவது சோறு போட்டா அவனுக்கு பேசுவான்.
பள்ளம் வரையும் சக்கரியன் சாணான்னு தாழ்த்தி வைத்த நாயவன் பாதி வெள்ளையா இருந்த பாப்பான் என்ன பார்த்தா தீட்டு தொட்டா தீட்டுனாடா, உன் எச்சிய தலையில துப்பாத கொட்டாச்சியில துப்பிக் கொண்டு போ என்று சொன்ன அயோக்கியவன் ஒத்த மாத வெள்ளையா அறுத்துட்டா என்று வாங்கி போன நாயாரடா. சக்கரையில தொட்டா தான் தீட்டு, சாணான பார்த்தா தீட்டு எந்த நாய் வாண்டா சொன்னது? இங்க இருக்க ஒவ்வொரு கிறிஸ்தவனை இஸ்லாமியனா மாத்துனதே உன் மதம் தானடா.
அன்னன்னைக்கு வேலைக்கு சாப்பாடு போடுற ஒருத்தனுக்கு பேசுறான்னா அவன் எந்த மாதிரியான ஆளு?
என்ன பாக்குற?
நீங்களே காமெடி பண்ணிட்டு அப்புறம் நான் எதுக்குடா?
நாம் நம்ம வச்சு கூட நடக்குது. காவல்துறை அதிகாரி வாங்க, எல்லாருடைய வாயிலையும் அந்த ஊதுகுழல வச்சு செக் பண்ணுங்க. ஒருத்த மது அருந்திருந்தா இந்த கூட்டத்தை இப்படி நாங்க முடிச்சிடறோம்.
வீரனா வீரத்தை பத்தி பேசுறதுனால வீரனை உள்ள போட்டு வந்துட்டான்.
எட்டு டாஸ்மாக் லீவு. எங்க விஜய் கட்சியோட கூட்டம் நடப்பதால் எட்டு டாஸ்மாக் லீவு. இதுதான் ஓன் கூட்டம்.
என்ன பண்ற? கஞ்சா குடிச்சல என்ன பண்றீங்க?
இதுதான் எங்க கூட்டம். என்டிகேடா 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 என்டிகேடா
யார் அவன் இவ்வளவு டென்ஷன் ஆவறானே?
என்டிகேடா என்டிகேடா என்டி
ஏய் மச்சான் இங்க வந்து பாரு. ஆமா ஆய் போட மாதிரி ஒருத்தன் உட்காந்துட்டு இருக்கிறான். சாப்பிடுறதுக்கு பாப்கார்ன் வேர்க்கடலை வச்சிருக்கிறியா?
பெரும் மதிப்பிற்குரிய அண்ணன் சந்தடி சாக்குல அண்ணன் சொல்லிட்டீங்க பாத்தீங்களா?
யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று எங்கள் பாட்டன்.
உங்களுக்கு திடீர்னு புது புது பாட்டன்களா வர்றாங்க சார்.
தமிழ் தேசியம் ஒருபோதும் திராவிடம் ஆகாது, திராவிடம் ஒருபோதும் தமிழ் தேசியமாகாது.
நாற்பது விழுக்காடு ஓட்டு இருக்குதான்.
உன் திருக்குறள் என்ன இருக்கு? உன் திருவள்ளுவர் முட்டாளு, உன் கபில ஒரு முட்டாளு, ஒரு சிலப்பதிகாரம் வேசிக்காவியம்.
அவர் ஏதோ ஒரு எழுபது வருஷம் முன்னாடி சொன்னாரு, நீங்க அவர் சொன்னாரு சொன்னாருன்னு
அந்த எழுபது ஆண்டுகளுக்கு முன்பு சொன்னவரை எங்கள் கொள்கை தலைவர் ஈவேரா என்று காட்டினா கோபம் வருமா வராதா?
வேலு நாச்சியாரை காட்டுறோம் உங்களுக்கு எப்படி தோணுது? அம்பேத்கரை காட்டுறோம் உங்களுக்கு எப்படி தோணுது?
அம்பேத்கர் பேச விடுங்க என்ன. செந்தமிழ் நாடெனும் போதினிலே என்று பாடிய பாரதி காட்டிய வழிதான்.
உங்களுக்கு என்னென்ன புதுசு புதுசா கடப்பாறை கிடைக்குது?
இந்த நிலத்திலே புரட்சி செய்து ஏழு ஆண்டுகள் சிறையிலே வாடியவன் எங்கள் தாத்தா நல்லகண்ணு.
அவர் எதிர்தான் உட்கார்ந்து இருக்கிறாரு, கூட்டணி வைக்க மாட்டேன்றீங்க.
அதே போல இன்னொரு தாத்தா,
எங்களுக்கு யார் தாத்தாவா இருக்கணும் கூட நீங்க தான் சொல்லுவீங்க போல.
முப்பத்தி மூணு வருஷம் என் தியேட்டர்ல போய் படம் பார்த்திருக்கீங்க, அதுக்காக நான் அரசியலுக்கு வந்து
அதே தியேட்டர்ல இருந்து வந்தவர் தான் அண்ணன் சீமான்.
ஏ போர் சீட்டோ துண்டு சீட்டோ பாக்குற பழக்கம் இல்ல, சும்மா ரெஃபரன்ஸுக்கு தான்.
என்னென்ன ஏ போர் சைஸா இருக்கு?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஆட்சி மாற்றம் நிகழ்ந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் ஆட்சி மாற்றம் நிகழ போகுது. தொண்ணூறுகள்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவங்க ஆட்சிக்கு வர்றாங்க, வராம போறாங்க. நாம் தமிழர் எப்ப ஆட்சிக்கு வர போ சொல்லு.
அறுபத்தி ஏழுல ஆட்சி மாற்றம் நிகழ்வதற்கு பதினெட்டு ஆண்டுகள் திராவிட முன்னேற்ற கழகம் உழைத்தது. அந்த கட்சியில எம் ஜி ராமச்சந்திரன் பரப்புரை செயலாளர், அதுக்கப்புறம் எம்எல்சி, ரெண்டு முறை எம்எல்ஏ.
டெல்லியில அரவிந்த் கெஜ்ரிவால் எத்தனை வருஷம் போராடி வந்தாரு சொல்லுங்க.
அந்த அரசியல் வேறு, தமிழ்நாட்டு அரசியல் வேறு.
இங்கதான் எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆனாரு.
என்ன வளம் இல்லை என்ற திருநாட்டில் ஏன்கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயக்காட்டில், உயரம் முன்மதிப்பு அயல் நாட்டில் என்று பாடினார். இவரு தொட்டபெட்டா
எம்ஜிஆர்லாம் அன்பே வாழலாம் பாடவே இல்லையா? லவ் ரொமான்ஸ் தான் பாடு
பாடினாரு. பெண்களை அடிப்பது போல, மது அருந்துவது போல, புகை பிடிப்பது போல படத்தில் ஒரு காட்சி இருக்காது. இங்க
ஏடிஎம்கே காரங்களை விட எம்ஜிஆர் மத்த கட்சிக்காக தான் ரொம்ப யூஸ் பண்றீங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கும் நாம் தமிழர் கட்சியுடைய வாக்கு விழுக்காடு வித்தியாசம் எவ்வளவுன்னா அஞ்சு லட்சம் வாக்கு. தாவேக்கோட வாக்கு அஞ்சு லட்சம் வாக்கு தானா?
கத்திரிக்காய் முத்துனா சந்தைக்கு வந்துட போகுது.
பனிரெண்டு மணிலிருந்து ஏழு மணி வரை தண்ணீர் இல்லாமல், கழிவறை செல்ல முடியாமல்
சில தலைவர்களை பார்க்கறதுக்கு காலையில இருந்து காத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
மெகா ஸ்டார் அவர் திரளும் பொழுது கிண்ண சாதனை படித்தது ஆந்திர மாநிலம். இன்றைக்கு சிரஞ்சீவி நிலை என்ன?
ஒன்னே ஒண்ணு வச்சுக்கிடுவோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம் தமிழர் அதிக வாக்குகளை வாங்குறதா, தமிழக வெற்றி கழகம் அதிக வாக்குகளை வாங்குறதா?
பங்கு, இதெல்லாம் பார்த்தா உனக்கு என்ன ஞாபகம் வருது?
நாங்கள் தற்குறி கூட்டம் அல்ல, தத்துவ கூட்டம்.
அவன் சொன்னது மாதிரி ஆயிடுச்சுல.
அப்படின்னு அந்த மகானை நாம சந்திக்கணுமே பங்கு.
உங்களை மாதிரி சோதா பசங்களா வச்சு பெரிய கனவு கண்ட மாதிரி என்ன சொல்லணும்?
கறியை முதல்ல என்ன பண்ணணும், கறியை வெட்டுற மாதிரி வெட்டிக்கணும். வெட்டிட்டு முதல்ல கொஞ்சம் உப்பு கறி எப்படி பண்றதுன்னு சொல்றேன். முதல்ல
எதுக்கு வந்தோன்றதையே மறந்துட்டு நெஜ சமையல்காரனாவே மாறிட்டாங்க.
என்ன எங்க தலைவர் வந்து மோம சாப்பிடும்போது மான் ஊறுகாய் சாப்பிடுங்க. நம்மள
ஒரு மனுஷன் பொய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்குல ஹெக்டேர் கணக்குல பேசக்கூடாது.
நான் அப்பெல்லாம் கராத்தே தொடர்ச்சி பயிற்சி.
ஒரு மனுஷன் பொய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்குல ஹெக்டேர் கணக்குல பேசக்கூடாது.
அது பிரச்சனை ஏத்தம் அது இதுன்னு சொன்னோன்னே அந்த ஊறுகாய் எனக்கு வேணாம்.
ஒரு மனுஷன் பொய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்குல ஹெக்டேர் கணக்குல பேசக்கூடாது.
அவரு பக்கத்துல எங்க அண்ணன் போட்டுக்கிட்டு சாப்பிடவே பயப்படுறாப்புல.
ஒரு மனுஷன் பொய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்குல ஹெக்டேர் கணக்குல பேசக்கூடாது.
இப்ப சண்டைக்கு பயப்பட மாட்டாரான்னு போட்டோன்னே தன்மான இடம் கொடுக்கல. என்ன பெரிய வைங்க வைங்க நான் சாப்பிடுறேன்.
ஒரு மனுஷன் பொய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்குல ஹெக்டேர் கணக்குல பேசக்கூடாது.
ஏன் அப்படி டார்ச்சர் பண்றீங்க? மனுஷனை வேலை பார்க்க விடுங்க. வாய் சும்மா இருக்குன்னு பேசிதான் இருக்காங்க இவங்க பாட்டுக்கு.
நாங்கள் தத்துவ கூட்டம் அல்ல, தற்குறி கூட்டம், தற்குறி கூட்டம், தற்குறி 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 கூட்டம்.
நீ ஒரு பைத்தியக்காரன்டா.
திருடனையும் திராவிடனையும் பார்த்தால் முதலில் திராவிடனை அடி. ஏனென்றால் திராவிடன் உன் பொருளைத்தான் திருடன், திருடன் உன் பொருளைத்தான் திராவிட திருடுவான், திராவிடன் உன் பரம்பரையே திருடி விடுவான்.
என்ன இவ்வளவு விஷயத்தை சொல்றீங்களே, யாருன்னு நீங்க?
உன்ன மாதிரி நானும் ஒரு திருடன் தான்.
திருடனா?
என்னைக்காவது நாம் நம்ம கட்சி பிள்ளை ஒரு நாள் ஒரு காவல்துறையின் சட்டப்பைய பிடிச்சிருப்பான் என்கிற செய்தி உண்டா?
படம் இருக்கன் உடன் பிறந்தானே.
அதான்டா ஒழுக்கமான தலைவனின் வளர்ப்பு.
போப்பா இங்கிட்டு போ, ஏதாவது பேசுறதுக்கு இல்லைன்னா விடு, காமெடி பண்ணிட்டு அலையாத, புரியுதா?
திமுக கூட்டம், திமுக கட்சியின் தலைவர்களே வந்து ஒளி வாங்கிய பிடிச்சி பேசுறாங்க, அங்க குவாரு இங்க குவாருன்ட்டு. அண்ணன் திருமா அவர் கட்சியில அவரே பிடிச்சி அதெல்லாம் தூக்கிட்டு போற, அந்த காசு நான் கட்டுங்கிறாரு. அந்த பக்கம் தவெக சொல்லவே தேவையில்லை, மரத்து மேல ஏறாதங்கிறான், டிரான்ஸ்பார்மர் மேல ஏறாதங்கிறான். இந்த பேர் அமைதி, இந்த ஒழுங்கு, இந்த கட்டுப்பாடு, இந்த கட்டுக்கோப்பு, இந்த கண்ணியம் இந்தியாவில எந்த கட்சியிலும் இல்ல.
இருக்கு. எங்க கங்காரு லேகியம்.
முட்டா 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 முட்டா.
இதுல ஒரு உருண்டை எடுத்து வாயில போட்டீங்கன்னா சட்டை எடுத்து சாத்துற மாதிரி சட்டு நின்றோம். அப்ப ஒரு உருண்டை பத்தாத தட்டோட கையில கொடுங்க. நான் ஒரு ஓரமா உட்கார்ந்து மத்தியான சாப்பாட்டுக்கு பதிலா சாப்பிட்டு போயிடறேன்டா.
என் உயிர் சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும்.
கட்சியின் தலைவர்களே வந்து.